வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம்-17. என்னதான் முதலில் அக்னி கட்டாயமாக தூக்கி வந்தாலும் பின்னர் அவள் விருப்பத்திற்கு அனைத்தையும் விட்டுவிட்டான் அக்னி. அவனது ஒவ்வொரு விரல் அசைவுகளும் அவள் மேனியில் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவள் சம்மதத்தை நாடினான். பெண்ணவள் வாய் வழியாகத்தான் சம்மதம் கூற வேண்டும் என்று இல்லை. அவளது அமைதியையே பரிபூரண சம்மதமாக எடுத்துக்கொண்டு காதல் தந்த மோகத்தில் ஒவ்வொரு அடியையும் நாடினான். எந்த கணம் அவள் தயங்கி விலகினாலோ அக்கணம் சற்றும் சபலம் கொள்ளாது அந்த இடத்திலேயே தன் லீலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து பெண்ணவளின் வெட்கத்தை கண்களால் ருசி பார்த்தான். இதுவல்லவா ஒரு பெண் தேடும் தீண்டல்? காதலில் அவள் விழுந்து விட்டாள். அதை உணரவும் தொடங்கிவிட்டாள். முன்னர் போல் அவளையே அறியாமல் என்ற சொல் இனிமேல் தேவைப்படாது. காரணம், அவளை அறிந்துதான் அனைத்தும் நடக்கின்றன. எப்பொழுது தனக்காக ஒருவன் தன் மனதில் உள்ளவற்றை கேட்காமல் செய்கிறான், சுற்றமிருப்பவர்களை நன்றாக கவனித்துக் கொள்கிறான் என்று தெரிகிறதோ, அதுவே ஒரு பெண்ணின் மனதை கவர்வதற்கு, அவளை தன்னவள் ஆக்குவதற்கு மிகச்சிறந்த அச்சாரமாக அமையும். அதுவும் இவள் போன்ற கருணை தேவதைகளை வசமாக்க இந்த அழகிய குணமே ஆணி ஆதாரமாக அமையும். அந்த அச்சாரத்தை அம்சமாக உருவாக்கிவிட்டான் நம் மன்மதன். அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத அக்னி அங்கிருந்து சென்றுவிட வைதேகி நடந்தவற்றை நினைத்து தனக்குள் தானே சிரித்து கொண்டாள். அப்பொழுது அவளுக்குள் திடீரென்று ஓர் எண்ணம் தோன்றியது. இன்னைக்கு அவளுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கலாமா? எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கா. அதோட ராத்திரி போல அம்புஜமும் வந்துருவா. அவளுக்கும் சொதினா ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் சேர்த்து பண்ணி அசைத்திர வேண்டியதுதான் என்றவாறு வெட்கத்தை சற்று ஓரம் தள்ளி வைத்துவிட்டு நீள் ஜடையை கொண்டையிட்டவளாக அடுக்களை பக்கம் சென்றாள் வைதேகி. அக்னியோ ஒரு முக்கியமான வேலைக்காக அலுவலகம் சென்று கொண்டிருந்தவன். அவனது அலுவலக மேலாளர் ரகுவரனின் அழைப்பை கண்டு அதை எடுத்து பேசினான். சொல்லு ரகு, என்னாச்சு என்று கேட்க, அது வந்து சார், துபாயிலிருந்து மிஸ்டர் முகமது அலி ஷேக்கோட பிஏ உங்களை மீட் பண்ணுறதுக்காக வராரு. அவங்களோட கோல்டு பிஸ்னஸை நம்ம கம்பெனி கூட எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. என்ன சொல்லட்டும் சார் என்று வினவ, என் சம்மதத்தை சொல்லு, நான் அதோ வந்துட்டே இருக்கேன், எப்போ வராங்க என்றவனிடம், இன்னைக்கு ஈவினிங் சார் என்றான் ரகு. சரி, அவங்களுக்கு அக்காமடேஷன்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிடு, நான் வந்து என்னன்னு பார்க்குறேன் என்றவாறு அழைப்பை துண்டித்தான் அக்னி. அலுவலகத்தில் இருப்பவர்களில் ஓரிரு மிக முக்கியமானவர்களுக்கு மட்டும் அக்னியின் இன்னொரு முகம் என்ன என்பது தெரியும். அவர்களில் ரகுவரனும் ஒருவன். குருவின் பள்ளி பருவ நண்பன். இருவரும் அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லாதவர்கள் என்றாலும் என்று சந்தித்தாலும் நட்பாகவே பேசுவர். குருவை விட ஒரு வயது குறைந்தவன். 5 வருடத்திற்கு முன் இங்கே வேலை தேடி வந்தவனுக்கு வேலையினை உறுதி செய்தவன் குருதான். காரணம், ரகுவரன் ஹேக்கிங் செய்வதில் திறமைசாலி. அது தங்களுக்கு பயன்படும் என்றே அக்னியின் அறிவுரைக்கிணங்க குரு அவனிடம் அனைத்தையும் எடுத்துச் சொல்ல, முதலில் அது தவறாய் தெரிந்தாலும் பின்னிருக்கும் நியாயத்தை அறிந்தவன் ஒப்புக்கொண்டான். உலகத்திற்கு அக்னி மிகப்பெரிய தொழிலதிபர். நிழல் உலகம் மற்றும் கொடுங்கோலர்களுக்கு அவன் ஒரு அசுரன், மாஃபியா கிங். சர்வதேச அளவில் தங்கம், ஐம்பொன்கள் முதலியவற்றை இடமாற்றம் செய்யும் கடத்தல் மன்னன். ஆனால் இதில் வரும் காசையெல்லாம் தனது அறக்கட்டளைக்கே செலவழிப்பான். தனக்கென ஒரு ராஜ்யத்தை உருவாக்கவே இந்த தொழிலே தவிர வருமானத்திற்கு இல்லை. நியாயமாக வாழ்ந்தால், அதுவும் இந்த காட்டுமிராண்டி கூட்டம் போடும் கட்டுப்பாடுகளுக்குள் வாழ்ந்தால் நிச்சயம் என்னால் முன்னுக்கு வர முடியாது. நான் உங்களை மதித்த பொழுது நீங்கள் எனக்கு உதவ வரவில்லை. அப்பொழுது நீங்கள் போடும் சட்டங்களை நான் ஏன் மதிக்க வேண்டும்? அவைகள் மக்களை நேரடியாக பாதிக்காதவரை உங்கள் சுயநலத்திற்காக அந்த சட்டங்களை நான் பின்பற்ற மாட்டேன். என் காட்டிற்கு நான் தான் ராஜா. இதுதான் இவனது கொள்கை. இவன் செய்வதொன்றும் தவறு இல்லை மக்களே. அரசாங்கமே அங்கே ஒழுங்கற்று ஒழுங்கீனமாக தலையிடும் பொழுது அநியாயக்காரர்களை இவன் தட்டி கேட்கிறான் என்றால் இவனுக்கு இந்த திமிர் மற்றும் கர்வம் உரிய அங்கீகாரம்தானே. யாரிடமும் இன்முகம் காட்டாது வாழ்வதற்கு இதுதான் காரணம். ஆனால் அவனது காதல் தேவதை இவ்வுலகிற்கு அப்பாற்பட்டவளாயிற்றே. அதனால் அவளிடம் மட்டும் இனி குழைவான், இலகுவான் மற்றும் உருகுவான். அலைபேசியை துண்டித்தவனுக்கு எண்ணமெல்லாம் அவளது அழகு மங்கையை சுற்றி வட்டமடித்தது. சர்வதேச அளவில் தங்கம் பரிமாற்ற சந்திப்பு அங்கே காத்து கொண்டிருக்கும் பொழுதும் விலை மதிப்பில்லாத அவனது அழகு சிலை அருகே இருக்க வேறென்ன வேண்டும் என்றுவாறு ஒரு புன்னகையை சிந்தியவன், மாயக்காரி சும்மா சொல்லலடி, பொண்ணுங்க கிட்ட விட்டு பிடிச்சாதான் நம்மளை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி உன்னை நான் கட்டாயப்படுத்தும் போதெல்லாம் நீ என்னை புரிஞ்சுக்கல, என்னை விட்டு பயந்து ஓடின. ஆனா இப்போ நான் தள்ளி போனா 10 அடி நீ பாஞ்சு வர, கூடிய சீக்கிரம் மொத்தமா நீ என்கிட்ட வரணும். அதுவரை மாமா சும்மா இருக்க மாட்டேன், ஆனா எந்த விதமான எல்லையையும் தாண்ட மாட்டேன் என்றவாறு குறும்புத்தனம் ததும்பும் ஒரு பார்வை மற்றும் புன்னகையை அலைபேசியில் இருந்த அவளது புகைப்படத்தின் மீது வீசியவாறு காரை ஓட்டலானான். அவனது அறையில் இருந்த குருவிற்கோ கால்கள் தரையில் நிற்கவே இல்லை. அங்கும் இங்கும் குட்டி போட்ட பூனை போல் அலைந்து கொண்டிருந்தான். இருக்காத பின்னர் காதலில் உருகி கரைந்து வழிந்து இவள் நாம் கரம் சேர்வாளா என்று அனுதினமும் கிடந்து நொந்து போய் இறுதியில் தேவதாசாக பதவியேற்பு செய்ய போகும் தருவாயில் அதை ராஜினாமா செய்யும் பொருட்டு அந்த வீட்டிற்குள் வருகை தந்த அம்புஜத்தை கண்டவுடன் சித்தமும் ஆடிப்போனது அவனுக்கு. நம்ம வாழ்க்கையிலும் ஒளிவட்டம் வீச போகுதுடாப்பா.
என்று நிம்மதி பெருமூச்சு கொண்டானே. அப்படி இருக்க அவளை அழைத்து கொண்டு இங்கே வரப்போகிறோம் என்று தெரிந்ததும் ஆர்வமில்லாமல் இருக்குமா? சில நொடிகளுக்கு ஒரு முறை அலைபேசியை பார்த்து கொண்டே இருந்தான், அவள் எப்பொழுது அழைப்பாள் என்று. இவ்வாறே சில நிமிடங்கள் கடந்திருக்க பொறுமை இழந்தவனாக நேராக காரை எடுத்துக்கொண்டு அம்புஜம் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றான் குரு. அது அந்த பள்ளியில் வேலை பார்க்கும் ஆசிரியர்களுக்கு அரசாங்கம் ஒதுக்கிய ஒரு சிறிய விடுதி. மிகவும் குறுகலாகவே இருந்தது. உள்ளே சென்று பார்க்க இயலாத குருவோ வெளியில் இருந்தே அதன் அமைப்புகளை ஓரளவிற்கு கணித்தான். என் இதயத்தோட மகாராணி இவ்வளோ சின்ன இடத்துல தங்குறதா? காதல சொல்லிட்டு உன்னை தூக்கிட்டு போய் மாளிகையில வச்சு கொண்டாடுறேன்டி குட்டிமா என்றவாறு சிரித்தவன் அவள் வருகைக்காக காத்திருந்தான். இவ்வாறே சிறிது நேரம் காரில் இருந்தபடி விடுதியை பார்த்து கொண்டிருக்க அந்த விடுதியின் காப்பாளர், தம்பி நீங்க என்று முடிக்கும் முன், ஐயா அது வந்து நான் என்றவாறு அவன் இழுக்க, அட நீங்க அக்னி தம்பியோட தம்பிங்களா? என்ன தம்பி ரொம்ப நேரமா கார் இங்கேயே நிக்குது, தம்பியை பத்தி தெரியும்பா என்று கூற அவரை சற்று ஆச்சரியமாக பார்த்தவன், ஐயா உங்களுக்கு எப்படி என்று இழுக்க, அட தம்பி என் புள்ள கூட அவர் நடத்துகிற அறக்கட்டையில தான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கா. 2 வருஷம் முன்ன நீங்க தான் தம்பி காலேஜில் பேசிட்டு வந்து விட்டீங்க, எப்படி மறக்க முடியும்? ஆனா நீங்க நல்லா இருக்கணும்ப்பா என்றவாறு பெருமிதமாக கூறினார். இதை கேட்டு பெருமை மற்றும் கண்ணியம் பொங்க ஒரு புன்னகையை சிந்தியவன், ரொம்ப சந்தோஷம் ஐயா, தங்கச்சியை கேட்டதா சொல்லுங்க என்றவாறு நலம் விசாரித்தவாறு மீண்டும் விடுதியை பார்க்க அவர் அப்பொழுது நினைவு வந்தவராக, தம்பி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்க கூடாது, இது பொம்பளைங்க தங்குற இடம், ஒரு ஆம்பளை நீங்க என்று ஒரு மாதிரியான சந்தேக பார்வை வீசியவரிடம், அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி என்று சங்கடம் பார்க்காமல் முழு விவரத்தையும் காப்பாளரிடம் கூறிவிட்டான். ஆம், என்னதான் இருந்தாலும் உலகம் தெரிந்தவன் தானே, அவர் எதற்காக பதறுகிறார் என்பதை அறியாமல் இருப்பானா? அவரிடம் பொறுமையாக விளக்கியவன், இதுக்கு தாங்கய்யா காத்திருக்கேன், அவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்றவனிடம், யார் தம்பி என்று காப்பாளர் கேட்க, அம்புஜவல்லி என்றவாறு கூறவும், அந்த பாப்பாவா? அந்த பாப்பாவை நீங்க எதுக்கு என்று கேட்டு முடிக்கவில்லை. அப்பொழுது தனது இரும்பு பெட்டி ஒன்றையும் தோல்பை மற்றும் ஒரு கட்டப்பையை எடுத்தவாறு அதை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வெளியே வந்து கொண்டிருந்தாள் அம்புஜம். நான் போயிட்டு வரேன், எல்லாரும் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்துடுவேன், நேரத்துக்கு சாப்பிடுங்க என்ன என்றவாறு வாசலில் நின்று தன்னை வழி அனுப்பி வைத்த தோழிகளிடம் சத்தமிட்டு கூறிவிட்டு வந்து கொண்டிருந்தவளை பார்த்தவுடன் அவன் இதயம் எக்குத்தப்பாக எகிரி குதித்தது.
அப்பொழுது ஓர் கணம் அவளை முழுதாக பார்த்தவன், என்னது நம்ம குட்டிமா இவ்வளவு பெரிய பெட்டியை தூக்கிட்டு வராளா, அதுவும் தனியா, இதோ வரேன் என்றவாறு காரிலிருந்து வேகமாக எழுந்தவன் காப்பாளரை கண்டுகொள்ளாமல் வேகமாக உள்ளே ஓட, தம்பி இருங்க உள்ள ஆம்பளைங்க என்றவாறு அவர் கூறி முடிக்கும் முன்னரே அம்புஜத்தின் முன் போய் நின்றான் குரு. அவனை பார்த்த அம்புஜம் சற்று பயந்து போனாலும் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு, என்ன குரு சார் நீங்க வந்திருக்கீங்க என்றவாறு கேட்க, அதான் மதியம் அண்ணா சொன்னாங்களே உன்னை கூட்டிட்டு போக சொன்னாரு, அதான் வந்தேன் என்றவாறு அவனும் கூற, அப்படிங்களா, ரொம்ப நன்றி சார், சரி வாங்க போலாம், ஏற்கனவே 2 தடவை வைதேகி ஃபோன் பண்ணிட்டா என்றவாறு கூற, சரி இந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கணும்னா எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம்ல என்றவாறு குரு கேட்க, நீங்க வந்தது எனக்கு தெரியாது சார் என்றவாறு அவள் கூறவும், வந்து அவளுக்கு ஓர் அழைப்பை கூட விடுக்காமல் இவ்வளவு நேரம் இலவம் காத்த கிளி போல் நின்று கொண்டிருந்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொண்டான். ஓ சாரி, நான் தான் மறந்துட்டேன் போல, சரி குடு நான் கொண்டு போறேன் என்றவாறு அவள் கையிலிருந்த பெட்டியை குரு வாங்கவும், ஐயோ நோக்கெதுக்கு சார் சிரமம் என்றவாறு அம்புஜம் கூறவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை தூக்கிட்டு போறேன் குடு என்றவாறு சற்று வலுக்கட்டாயமாகவே பெட்டியை கையிலிருந்து குரு வாங்க, பெட்டியையும் பையையும் அவரிடம் கொடுத்தவள் தனது கைப்பையை சரி செய்து கொண்டு மீண்டும் தோழிகளிடம் ஒரு முறை கடைசியாக சொல்லிவிட்டு அவனோடு காரில் ஏறினாள் மங்கை. காரில் செல்லும் போதெல்லாம் அவளை அவனும் அவனை அவளும் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டேதான் சென்றார்கள். காதலால் அவன் எதற்கு நம்மை இவ்வாறு சுற்றி வருகிறார் என்ற எண்ணத்தில் அவள், ஏனென்றால் இவள் வைதேகி போல் அம்மாஞ்சி இல்லை அல்லவா, சற்று உலகம் தெரிந்தவள்தான். ஊருக்குள்ளே BSc கணிதம் முடித்தாலும் நல்ல சிந்தனையாற்றல் உடையவள். வைதேகி போலவே அமைதியான மற்றும் சற்று பயந்த சுபாவம் கொண்டவள்தான் என்றாலும் தைரியமாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள முனைவாள். அநியாயம் நடக்கிறது என்றால் அவளால் முடிகிறதோ முடியவில்லையோ எதிர்த்து குரல் கொடுப்பாள். இவ்வாறு வைதேகிக்கு இல்லாத சில சிறந்த அம்சங்களை கொண்டு விளங்கினாள் அம்புஜம். ஓர் ஆணவனின் தீண்டல், அவனது பார்வை எப்படிப்பட்டது என்பதை இங்கே வேலைக்கு வந்த சில மாதங்களிலேயே கணித்து கொண்டாள். கற்பூரம் போல் அனைத்தையும் கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவள் அவள். இந்நேரம் குரு அவளை வேறு விதமாக தவறாக பார்த்திருந்தால் கூட அதை உடனடியாக கண்டுகொண்டு அவனோடு காரில் ஏறி இருக்கவே மாட்டாள். ஆனால் அவனது அந்த பார்வையில் தவறேதும் தெரியவில்லை. பார்வையில் கெட்ட எண்ணங்கள் இல்லை. ஆனால் அந்த பார்வை ஏதோ சொல்ல வருகிறது. அதுதான் என்னவென்று அவளால் புரிந்து கொள்ள இயலவில்லை. இவ எதுக்கு நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி கண்ணை தூக்கி தூக்கி காட்டிட்டு இருக்கா இவ பார்வையில எதுவும் அபச்சாரமா எனக்கு தெரியல. இருந்தாலும் இவ எதுக்கு என்ன இப்படி குறுக்குறுன்னு பார்க்கணும்? நம்ம கிட்ட இருந்தாலே ஒரு மாதிரி சிரிச்சுண்டே ஏதோ வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்கிறாளே, ஏதோ சரியா படல. நம்ம இருக்கிறது வைதேகிக்காக. கொஞ்ச நாள் அவ கூட இருந்துண்டு பார்த்துண்டு அதுக்கப்புறம் நம்ம பொழப்ப பார்த்துண்டு போயிடணும். நம்ம அம்மாவும் தோப்பனாரும் நம்பி ஒரு இடத்துக்கு அனுப்புறா. அவ நம்பிக்கையை என்னைக்கும் தொலைச்சிடப்படாது. ஆம், இவ்வாறான எண்ண ஓட்டங்கள் தான் அவள் மனதில். ஆணவனின் தீண்டலுக்கு அர்த்தம் புரியாது அழுது நிற்கும் வைதேகி ஒருபுறம். ஆனால் இவளோ ஒரு ஆணவனின் பார்வைக்கு நொடிகளில் அர்த்தம் கண்டு கொண்டாலும் தன்னை நம்பி ஓர் இடத்திற்கு அனுப்பும் பெற்றோர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையில் எந்த ஒரு மனஸ்தாபங்களுக்கும் இடம் கொடுக்காமல் தன்னை பேணி பாதுகாத்து வருகிறாள். பெண்களின் இந்த குணம் மிகவும் அழகானது. காதலில் விழுவது தவறில்லை. ஆனால் என்னவென்றே அறியாமல் மனதில் பறக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கு அடிமையாவது மிக பெரும் தவறு. ஏனெனில் அது வாழ்க்கையை எந்தவிதமான சூறைக்காற்றுகளுக்குள்ளும் இழுத்துச் செல்லும். பட்டாம்பூச்சிகள் முதலில் நம்மை மகிழ்வுறச் செய்யும். ஆனால் அவைகள் எந்த பாதையில் நம்மை கொண்டு செல்லும் என்பது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். அதனாலேயே பழகி பார்த்து அனைத்தையும் முடிவு செய்த பின்னரே காதலில் உறுதியாக இருக்க வேண்டும். அதே சமயம் பெற்றோர்களும் தன் பிள்ளைகளின் மீது நம்பிக்கை வைத்து காதலில் விழுவதே தவறு என்று பட்டம் கட்டாமல் தீர ஆராய்ந்து அவர்களின் காதல் உண்மையானதாகவும் உறுதியானதாகவும் இருந்தால் அதனை இணைத்து வைக்க வேண்டும். அவ்வளவுதான் மக்களே, தீண்டலும் தேடலும் அதன் வெற்றி கோட்டையை தொட்டுவிட்டன. அழுகையையும் பதற்றத்தையும் வெளிக்காட்டியவள் இப்பொழுது சினுங்களையும் அதற்கான கானத்தையும் மீட்டுகிறாள். இதுவல்லவா ஆண்மை தேடும் வெற்றி. அதே சமயம் இங்கே நம் வாழ்வில் ஒளிவட்டம் வீசாதா என்றவாறு ஏங்கிக் கொண்டிருந்த நம் குருவிற்கு ஆண்டவனும் ரூட் போட தொடங்கிவிட்டான். இனி இவர்களின் காதல் அத்தியாயம்தான். காத்திருங்கள் மக்களே, அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தில்.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.